ஏழாம் வகுப்பு கணிதம் பருவம் 2 பாடம் 1 பயிற்சி 1.2 ஃபஸ்ட்டு 3 கணக்கு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கணக்கு, கீழே உள்ள இடமதிப்பு அட்டவணையில் விடுபட்ட எண்களை நிரப்புக. சரி, அதை விடுபட்ட எண்ணை நிரப்ப சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு தசம வடிவம் தந்துட்டாங்க. இப்போ நூறுகள் என்னென்னா 3 நூறுகள் இருக்குது. பத்துகள் எத்தனை இருக்குது? 2. ஒன்றுகள் 0. பத்தில் ஒன்றுகள், இதுதான் பத்தில் ஒன்றுகள், இது நூறில் ஒன்றுகள், இது ஆயிரத்தில் ஒன்றுகள். சரியா? நம்மளுக்கு அப்படியே அதை ஃபில் பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த டேஷில் மட்டும் நம்மளுக்கு என்ன பண்ணணும்? ரெண்டுங்க நம்பராக போட்டுக்கணும். அடுத்ததில் அப்போ டேஷில் என்ன வரும்னு பாருங்கள். இங்கே 1 போட்டாச்சு, 0 போட்டாச்சு, 3. அப்போ இங்கே என்ன வரும் டேஷில்? 7. இங்கே 4. இது வந்து ஒன்றுகள். ஓகேவா? இது வந்து பத்தில் ஒன்றுகள், இது நூறில் ஒன்றுகள், இது ஆயிரத்தில் ஒன்றுகள். அப்புறம் நம்மளுக்கு இங்கே 4 போட்டாச்சு ஒன்றுகளில், பத்தில் ஒன்றுகள் 0, நூறில் ஒன்றுகளில் 0, ஆயிரத்தில் ஒன்றுகள்லையும் 0. அடுத்ததில் இங்கே 3 போட்டாச்சு. அடுத்தது பத்துகள் எத்தனை இருக்குது? 6. ஒன்றுகள் 0. அடுத்தது ஆயிரத்தில் ஒன்றுகள் எவ்வளோ? 5. அவ்வளோதான் ஃபஸ்ட்டு கணக்கு முடிஞ்சிச்சு. செகண்ட் கணக்கு, இடமதிப்பு அட்டவணையில் உள்ள எண்களை தசம வடிவில் எழுதுக. ஓகேவா? இப்போ நூறுகள், பத்துகள், ஒன்றுகள், பத்தில் ஒன்றுகள், நூறில் ஒன்றுகள், ஆயிரத்தில் ஒன்றுகள் தந்திருக்காங்க. நம்ம இது தசம வடிவத்தில் அப்படியே எழுத போகிறோம். எப்படி எழுதலாம்னு பாருங்கள். 801 புள்ளி பத்தில் ஒன்றுகளில் 5 இருக்குது, 5 6 2. அவ்வளோதான் ஃபஸ்ட் இது முடிஞ்சாச்சு. அடுத்து அதே போல் எழுதிடலாமா? 932.056. அடுத்தது இதில் 47.507. அடுத்தது 503.007. அடுத்தது 680.310. அடுத்தது 109.908. அவ்வளோதான் செகண்ட் கணக்கு முடிஞ்சிச்சு. அடுத்து மூணாவது கணக்கு, கீழ்காணும் தசம எண்களை இடமதிப்பு அட்டவணையில் எழுதுக. ஓகேவா? இடமதிப்பு அட்டவணையில் எழுத சொல்லியிருக்காங்க. தேர்டில் ஃபஸ்ட் ஒன்று 25.178. இதை வந்து இடமதிப்பு அட்டவணையில் நம்மளை எழுத சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இதில் எத்தனை பத்துகள் இருக்குது? 2 பத்துகள். ஒன்றுகள் எத்தனை இருக்குது? 5 இருக்கா? பத்தில் ஒன்றுகள் 1, நூறில் ஒன்றுகள் 7, ஆயிரத்தில் ஒன்றுகள் 8. அவ்வளோதான் இடமதிப்பு அட்டவணை. அடுத்து செகண்டு 0.025. ஒன்றுகளில் 0, பத்தில் ஒன்றுகளில் 0, நூறில் ஒன்றுகளில் 2, ஆயிரத்தில் ஒன்றுகளில் 5. அடுத்து மூணாவது 428.001.
மூணாவது 428.001, அதில் நூறுகள் எத்தனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 4, பத்துகள் 2, ஒன்றுகள் 8, பத்தில் ஒன்றுகளில் 0, நூறில் ஒன்றுகளில் 0, ஆயிரத்தில் ஒன்றுகளில் 0. அதே போல் அடுத்து நாலாவது கணக்குலையும் பாருங்கள், 173 கொடுத்துருக்காங்களா? அப்போ நூறுகளில் 1, பத்துகளில் 7, ஒன்றுகளில் 3, பத்தில் ஒன்றுகளில் 1, நூறில் ஒன்றுகளில் 7, ஆயிரத்தில் ஒன்றுகளில் 8. அடுத்து அஞ்சாவது கணக்கில் பத்துகளும் ஒன்றுகளும் தான் தந்திருக்காங்க. பத்துகளில் 1, ஒன்றுகளில் 9, பத்தில் ஒன்றுகளில் 5, நூறில் ஒன்றுகளில் 4. ஓகேவா? அவ்வளோதான் இந்த வீடியோ. Thank you.